ஆனா vijay அவர்கள் பேசிய கருத்தை நான் வரவேற்கிற காரணம் என்னன்னா, இதனுடைய சரித்திரம் அப்படிப்பட்ட சரித்திரம். இதற்கு முன்பு வெளிநாடு போகும் பொழுது பிரைவேட் ஜெட்டில் ஆடிட்டரை கூட்டிட்டு போனாங்க. துபாய்க்கு முதன் முதலாக சென்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்தினுடைய ஆடிட்டரா இருக்கிறவங்க அதற்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி பிரைவேட் ஜெட் பிளைட்ல போனாங்கன்னா மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணோம். எந்த ஜெட்ல போனாங்க, 6 பேர் யார் போனாங்க. அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் செல்வதற்கு ஒரு நாள் முன்னாடி குடும்பத்தினுடைய ஆடிட்டர் செல்லும் பொழுது பிரச்சனை வருது. நோபல் ஸ்டீல் அப்படிங்கிற நிறுவனத்தை நம்ம பேசணும். அந்த நிறுவனத்திற்கு 1000 கோடி ரூபாய் பணம் வருதுன்னு சொன்னாங்க. அந்த நிறுவனத்துல எப்படி சில பேர்த்துக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசியிருந்தோம். பல விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். அதனால் நாம் ஆதாரத்தின் அடிப்படையில் இதற்கு முன்பு முதலமைச்சர் அவர்கள் சிங்கப்பூர், ஜப்பான், துபாய், ஐரோப்பிய நாடுகள் போகும் பொழுதெல்லாம் நாம் கேட்பது வெள்ளை அறிக்கை கொடுங்க கொடுங்க. அதனால இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் அவர் 2 பக்கம் போயிருக்கார், ஜெர்மனி போயிருக்கிறாரு, யூகே போயிருக்கிறார். அதனால vijay அவர்கள் இன்னைக்கு அதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பழைய சரித்திரம் அந்த மாதிரி. அதை அவர்கள் இல்லை என்று மறுத்தால் வெள்ளை அறிக்கை விடணும். இதுக்கு முன்னாடி துபாய்க்கு போனோம், சிங்கப்பூருக்கு போனோம், ஜப்பானுக்கு போனோம், என்ன கையெழுத்து போட்டோம், எவ்வளவு பணம் வந்துச்சு. இன்னைக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், எல்லா நிறுவனங்களுமே மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக, மத்திய அரசு மூலமாக, PLI மூலமாக ஒரு ஒரு மாநிலத்துக்கு வர்றாங்க. அவங்க வருவேன் என்று சொன்ன பிறகு இங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்ட் தமிழ்நாடு அங்க போய் அவங்க கிட்ட ஒரு டீலை போட்டு முதலமைச்சரை போய் போட்டோ எடுப்பதற்காக இங்கே அமர வைத்து போட்டோ எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. இது இவர்கள் கொண்டு வந்த முதலீடா அல்ல அந்த நிறுவனங்கள்? நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்கன்னா, ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி ஒரு முதலமைச்சர் போறாருங்கிறக்காக 100 கோடி போட மாட்டாங்க, 500 கோடி போட மாட்டாங்க. ஒரு வருடத்திற்கு முன்பே முடிவு செய்வார்கள், அடுத்த ஆண்டு எக்ஸ்பான்ஷனுக்கு நான் பணம் போடணும். ஸோ மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக வரக்கூடிய பணத்திற்கெல்லாம் இவங்க கொண்டாடுறாங்க. நேற்று பாருங்க, 30,000 கோடி கப்பல் கட்டுமானத்துக்கு வந்து யாரு கொடுக்குறா? கொச்சின் ஷிப்யார்டு, மத்திய அரசுடைய நிறுவனம். மஸ்டாங் ஷிப்யார்டு, அது மத்திய அரசுடைய நிறுவனம். மத்திய அரசுடைய நிறுவனம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பணம் போட்டாலும் கூட அது இவங்க கொண்டாடுறாங்க. கொண்டாடுவது தவறு கிடையாது. மத்திய அரசினுடைய நிறுவனத்தினுடைய பணம்னு சொல்றதுக்கு என்ன பிரச்சனைங்கன்னா, 30,000 கோடி கப்பல் கட்டுமானத்திற்காக வரக்கூடிய பணம் பப்ளிக் செக்டர் யூனிட் PSU, மத்திய அரசின் PSU, அதையும் சொல்ல மாட்டாங்க. அதை மறைச்சு தனியார் நிறுவனம் வேறொரு நிறுவனம் எதுக்கு பொய் சொல்லணும்? திரு TRB ராஜா அவங்க இருக்காங்க, இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர். அந்த ட்வீட்டை பாருங்க, 30,000 கோடி எங்கிருந்து வந்துச்சுங்க? மத்திய அரசினுடைய PSU இல்லாம யாரு பணம் கொடுத்தாங்க? எல்லாத்தையும் மறைச்சு மறைச்சு எத்தனை நாளைக்கு அவங்களால வண்டி ஓட்ட முடியும்? அதன் அடிப்படையில திரு vijay அவர்கள் பேசியிருப்பதை நான் வரவேற்கின்றேன்.
விஜய்க்கு பின்னால் பாஜக இருக்குன்னு சொல்லி சபாநாயகர் அப்பாவு தெரிவிச்சிருக்காரு.
ஆனா அப்பா அவர்கள் மாதிரி கட்சி மாறி முதல்ல திரு ஐயா கருணாநிதி அவர்களை துரோகி என்று அப்பாவு சொன்னார், மோசக்காரன் அப்பாவு சொன்னார். இன்னைக்கு அதே அப்பாவு அவர்கள் இந்த பக்கம் குட்டியாக்காரன் அடிச்சு வந்து இன்னைக்கு வந்து ஸ்பீக்கரா உட்கார்ந்துருக்கிறார். இந்தியால ஒரு ஸ்பீக்கர் அரசியல் செய்யறாருன்னா முதல் இடத்துல அப்பாவு தான் இருப்பார். இன்னைக்கு சட்டமன்றத்துல உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் முதலமைச்சர் பேசுவதை விட திமுகவுக்கு ஆதரவா அப்பாவு தான் பேசுறார். யாராவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய 4 எம்எல்ஏக்கள் எந்திரிப்பதற்கு முன்பே அப்பா அவர்கள் பதறி போய் 4 பேர்த்தையும் பேச விட மாட்டார். அதனால் இவர் அரசியலை பற்றி பேசாமல் இருப்பது அவருக்கு நலம். இன்னைக்கு அவருடைய சொந்த ஊரெல்லாம் போய் பாருங்க என்ன அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காருன்னு. அதனால் தமிழ்நாட்டுல யாராவது குரல் கொடுக்க ஆரம்பிச்சா பிஜேபி பி டீம் முதல்ல இதுல இருந்து வெளியே வரணும். vijay அவர்களுக்கு அவருக்கு தொண்டைக்குழி இருக்கு, அவருக்கு நாக்கு இருக்கு, அவருக்கு வாய் இருக்கு, அவரு பேசுவார். பாரதிய ஜனதா கட்சி வாடகை வாய் யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அப்பா அவர்கள் இந்த vijay போபியா, பிஜேபி போபியா, இந்த போபியால இருந்து வெளியே வந்துட்டு அவருடைய கடமையை திறம்பட அவர் செய்யணும்.
ஆனா கடைசி கேள்வியா, ரஜினி அவர்களையும் செங்கோட்டையன் அவர்களையும் நீங்க பார்த்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது.
அண்ணா ரஜினி சாரை நான் அடிக்கடி பார்ப்பேங்கண்ணா. மாதத்திற்கு ஒரு முறை, 2 மாதத்திற்கு ஒரு முறை நான் ரஜினி சாரை அடிக்கடி பார்ப்பேன். அதை நான் வந்து ஒரு சமூக வலைதளத்துல சூப்பர் ஸ்டார் அவங்கள போய் பார்த்தேன், இப்படி பார்த்தேன். சூப்பர் ஸ்டார் அவர்கள் எனக்கு தலைவர். அவர் வந்து நான் வந்து ஒரு சினிமா நடிகராக பார்க்கல, அவர் எனக்கு ஆத்மார்த்தமான நட்பு இருக்கக்கூடிய, ஆன்மீகத்தின் அடிப்படையில முதல்ல இருந்து பழக்கம் இருக்கக்கூடிய மனிதர். ஆம், அவரையும் சமீபத்துல சந்திச்சேன். எதற்கு? அடிக்கடி நாங்க சந்திக்கிறதா. அதனால் இன்னைக்கு வந்து நண்பர்கள் புதிதா இவங்களை பார்த்தாங்க, அவங்கள பார்த்தாங்க, அப்படி பார்த்தாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்களை அடிக்கடி சந்திப்பது வழக்கம். அவர் ஆன்மீகத்தை பத்தி பல விஷயம் சொல்லுவாரு, யோகாக்கு போகணும்னு சொல்லுவாரு, இங்க போங்கன்னு சொல்லுவாரு. அது எப்பொழுதும் ஒரு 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 தலைவராக அறிவுரை கூறுவார். அப்படித்தான் அவரை நான் பார்க்கிறேன், ஒரு குருவாக பார்க்கின்றேன். அதனால அவரை தயவு செய்து அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அவரை போய் பார்த்தாங்க, இவங்களை போய் பார்த்தாங்க. அதே நேரத்துல எதை செய்தாலும் கூட வெளிப்படையாக செய்யக்கூடியவன் நான். இன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் திரு நட்டா ஐயா அவர்கள் இருந்து சந்தோஜி அவங்ககிட்ட வரைக்கும் வெளிப்படையாக என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன். அதனால யாரையும் போய் ஒளிந்து போய் பார்க்கணும், பின்னாடி போய் பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை சந்திக்கும் பொழுது நான் வெளியே எப்பவுமே அதை பப்ளிசைஸ் பண்றது இல்லை. இப்ப ரஜினி ஐயாவை சந்திப்பது எதற்கு பப்ளிசைஸ் பண்ணணும்? நீங்க அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அது நட்பு, அது அரசியல் கிடையாது. அதனால் தயவு செய்து நண்பர்கள் இந்த யூகத்தை எல்லாம் போட்டு முடிச்சு போட்டு இதுவும் அதுவும் பேச வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.